புரட்சி புயல் தந்த எழுச்சி புயல், மலைக்கோட்டையிலே வென்று டெல்லி கோட்டையிலே முழக்கமிடுகிற கில்லி. தோல்வியை பற்றி எனக்கு கவலை இல்லை, நான் தன்மான தலைவன் வைகோவின் பிள்ளை, செத்தாலும் தனி சின்னம்தான் என்று ஓங்கி முழங்கிய வேங்கை. என் அப்பாவும் அப்பாவி தொண்டர்களும் தியாகத்தின் திருவுருவங்கள் என்று நம்மை போற்றிய இளம் தலைவர். செயல்படுகின்றவனே செயலாளர், வெற்றி பெறுகின்றவனே வேட்பாளர் என்ற முதலமைச்சரின் கூற்றை நியாயப்படுத்திய ஓய்வறியாத உழைப்பாளி துரை அண்ணா. திருப்பி போட்டால் அண்ணா துரை. வெற்றி ஒன்றே இலக்கு, துரை வைகோவால் விடியும் கழகத்தின் கிழக்கு என்று நாங்கள் நம்பிக்கொண்டிருக்கிற இளம் தலைவர். என்னிடம் இருக்கிற இருநூறு எம்பிக்களுக்கு ஒரு வைகோ சமம் என்று அன்னை இந்திரா காந்தி அன்றைக்கு சொல்லி எங்கள் முகத்தை மலர வைத்தார். அவர் பேரன் ராகுல் காந்தி எங்கள் இளம் தலைவரை அதே உணர்வோடு அருகிலே அமர வைத்தார் என்ற பெருமையை பெற்று தந்திருக்கிற அண்ணன் துரை வைகோ அவர்களே.